புதுச்சேரியில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கான கோப்புகளை அதிகாரிகள் திருப்பி அனுப்பாமல் அரசுக்கு ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என அம்மாநில முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மாநில தகுதி வழங்குமாறு நடுவண் அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். ஆம்பூர் அருகே விபத்தில் மூளைச்சாவடைந்த சந்தோஷ் என்ற பதிமூன்று வயது சிறுவனின் உடல் உறுப்புகளை கொடையாக வழங்க அவரது குடும்பத்தினர் முன்வந்தனர். இதையடுத்து சென்னை மற்றும் ராணிப்பேட்டையில் உள்ள மருத்துவமனைகளுக்கு உடல் உறுப்புகள் வழங்கப்பட்டன. சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையை விரிவாக்கம் செய்யாமல் சட்டத்துக்கு புறம்பாக சுங்க கட்டணம் வசூலிக்கப்படுவதாக சரக்குந்து உரிமையாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக நடுவண் சுங்கச்சாவடிகளின் திட்ட இயக்குநர் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி சோழவரம் காவல் நிலையத்தில் அவர்கள் புகார் அளித்தனர். வேலூரில் பழுதடைந்த பள்ளி வாசல்களை புதுப்பிப்பதற்காக ஒரு கோடியே இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கான காசோலையை அவற்றின் நிர்வாகிகளிடம் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் வழங்கினார். வக்ஃபு வாரியத்தின் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான சொத்துக்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கொப்பரை தேங்காய் கொள்முதலுக்கான ஆதார விலையை குவிண்டாலுக்கு இருநூற்று ஐம்பது ரூபாய் முதல் முன்னூறு ரூபாய் வரை நடுவண் அரசு உயர்த்தியுள்ளது. இதற்கு வரவேற்பு தெரிவித்துள்ள விவசாயிகள் நாடு முழுவதும் உள்ள நியாய விலைக் கடைகளில் தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். கோவில்பட்டி அருகே காமநாயக்கன்பட்டியில் உள்ள பரலோகமாதா தேவாலயம் பேராலயமாக தரம் உயர்த்தப்பட்டதை கொண்டாடும் விதமாக கோலாகல திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி நடைபெற்ற ஊர்வலத்தில் திரளான மாணவ மாணவியர் பங்கேற்று பாரம்பரிய கலைகளை நிகழ்த்தினர். இந்த விழாவில் தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் பாலூரை சேர்ந்த வெங்கடேசன் என்ற விவசாயி ஓட்டிச் சென்ற உழவூர்தி கட்டுப்பாட்டை இழந்து தறிகெட்டு ஓடியது. இதில் கீழே விழுந்த வெங்கடேசன் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தார். அதே நேரத்தில் அருகில் இருந்த கொட்டகையை இடித்து தள்ளிய உழவூர்தி அருகில் இருந்த கிணற்றில் விழுந்து மூழ்கியது. பழனி முருகன் கோவில் கம்பிவட ஊர்தி பராமரிப்பு பணி காரணமாக இன்று ஒருநாள் மட்டும் நிறுத்தப்பட்டுள்ளது. பழுதுகள் சரி செய்யப்பட்டு நாளை முதல் வழக்கம் போல கம்பிவட ஊர்தி இயக்கப்படும் என கோவில் நிர்வாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மாற்றுத்திறனாளிகள் மேம்பாட்டுக்கு பாடுபட்டதற்காக கோவையை சேர்ந்த சொர்ணலதா என்ற பெண்ணுக்கு கடந்த மூன்றாம் தேதி குடியரசுத் தலைவர் விருது வழங்கி பாராட்டினார். மாற்றுத்திறனாளி பெண்ணான அவருக்கு கோவையில் நடைபெற்ற பாராட்டு விழாவில் ஏராளமானோர் பங்கேற்று வாழ்த்து தெரிவித்தனர். பிரதமர் மோடி வரும் இரண்டாம் தேதி திருச்சி வருவதையொட்டி அங்கு ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலன்கள் பறக்க காவல்துறையினர் தடை விதித்துள்ளனர். காலை திருச்சி வரும் பிரதமர் மோடி பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றுவிட்டு அன்று பிற்பகல் லட்சத்தீவு புறப்பட்டுச் செல்கிறார்.